ஸ்ரீ குருபியோ நமக. Sarvam Nee காண்போர் அனைவருக்கும் வணக்கம். தென்காசிக்கு அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ திருமலை குமாரசுவாமி முருகன் கோவில் பற்றி இந்த பதிவில் காண்போம். மலை மீது அமைந்திருக்கும் இந்த கோவிலுக்கு செல்ல தார் சாலையும் படிக்கட்டுகளும் உள்ளன. மொத்தம் 625 படிகள் உள்ளன. சித்திரை திருவிழா, வைகாசி விசாகம், கந்த சஷ்டி, தைப்பூசம் போன்ற விழாக்கள் இத்தலத்தில் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. பிரதான கோயிலுக்கு செல்லும் முன்பாக பிள்ளையார் மற்றும் இடும்பன் சன்னதிகள் உள்ளன. கோயில் ராஜகோபுரத்தின் வலது மற்றும் இடது புறத்தில் கார்த்திகை பெண்கள் அறுவர் உள்ளனர். மலையின் மீது உள்ள இந்த கோயிலின் தீர்த்தத்தை அஷ்டபத்ம குளம் என்று அழைக்கின்றனர். இந்த குளத்திற்கு பூஞ்சுனை என்ற பெயரும் உண்டு. குறிப்பாக விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த கோயிலுக்கு வாழ்வில் ஒருமுறை ஏனும் வந்து செல்வது மிகவும் சிறப்பாக கூறப்பட்டுள்ளது. இயற்கை எழில் கொஞ்சும் சூழலில் அமைந்துள்ள ஸ்ரீ திருமலை குமாரசுவாமி முருகன் கோவில் ஒரு சிறிய மலை மீது அமைந்துள்ளது.